Daily Ceylon நேயர்களுக்கு நாங்கள் அன்பான மாலை நேர வணக்கங்கள். அதே நேரத்தில் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜனாதிபதி தேர்தல் 2024 இப்பொழுது மிகப்பெரிய அளவிலே சூடுபிடித்திருக்கிறது. வழமைக்கு மாற்றமான தேர்தலாக இந்த முறை தேர்தல் அமைந்திருக்கிறது. விருப்பு வாக்குகளை கூட மக்கள் செலுத்துகின்ற அளவுக்கு தேர்தல் வாக்குச்சீட்டினுடைய வடிவங்கள் மாற்றப்பட்டிருந்தன. எவ்வாறாயினும் இந்த முறை தேர்தல் வரலாற்றிலேயே மிகப்பெரிய தேர்தலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 38 வேட்பாளர்கள் இந்த முறை இந்த தேர்தலிலே குதித்திருந்தார்கள். இதிலே பிரதானமாக 3 வேட்பாளர்களுக்கு இடையிலே போட்டி நிலவுவதாக இதுவரைக்கும் இருக்கின்ற தகவல்கள் இருக்கின்றன. அதே நேரத்திலே குறிப்பாக தபால் மூலமான வாக்கெண்ணும் பணிகள் அல்லது அதனை நடைமுறைப்படுத்துகின்ற பணிகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் ஒரு சில மணித்தியாலங்களுக்குள் முதலாவது தபால் மூல வாக்களிப்பினுடைய முடிவுகள் வரக்கூடிய சாத்தியங்கள் இருக்கின்றன. எனவே டெய்லி சிலோன் எங்களுடைய டிஜிட்டல் டீம் முழுமையாக இது தொடர்பான தகவல்களை அடிக்கடி உங்களுக்கு கொண்டு வருவதற்காக தயாராக இருக்கின்றோம். முடியுமான வரையில் தமிழிலே அவசரமாக அந்த தகவல்களை உங்களுக்கு தருவதற்காக எங்களுடைய டிஜிட்டல் டீம் தயாராகி கொண்டிருக்கிறது. அதனை அவசரமாக உங்களுக்கு கொண்டு வருவதற்கு நாங்கள் காத்திருக்கின்றோம். இந்த முறை தேர்தலை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவிலே போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் கூட 2015ஆம் ஆண்டு 2019ஆம் ஆண்டு தேர்தலோடு ஒப்பிடுகின்ற பொழுது வாக்கு அளிக்கப்பட்ட விகிதத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதிலே மிகப்பெரிய குறை ஏற்பட்டிருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. முதல்ல நாங்கள் 2015ஆம் ஆண்டு தேர்தலை நாங்கள் பார்க்கின்ற பொழுது மஹிந்த ராஜபக்சவுக்கும் மைத்ரிபால சிறிசேனவுக்கும் இடையிலான கடுமையான போட்டி, நல்லாட்சி அரசாங்கத்தை உருவாக்குவதற்கான போட்டி அந்த நேரத்திலே நடைபெற்றிருந்தது. அதிலே 81.52 அல்லது 52 விகித மக்கள் வாக்களித்திருந்தார்கள். அதாவது 81 வீதமான வாக்குகள் அங்கே அளிக்கப்பட்டிருந்தன. அதே நேரம் 2019ஆம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்சவுக்கும் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலான போட்டி மிகப்பெரிய அளவிலே நிலவி வந்திருந்தது. அந்த தேர்தலிலே 2015ஆம் ஆண்டு தேர்தலை விடவும் அதிகமாக 83.72 விகிதம் என்ற விகிதத்திலே வாக்காளர்கள் தங்களுடைய வாக்குகளை அளித்திருந்தார்கள். ஆனால் இந்த முறை தேர்தலை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதிலே மிகப்பெரிய குறைகள் நிலவுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக கொழும்பை பொறுத்தவரைக்கும் 75 வீதமான மக்கள் தான் இந்த முறை வாக்குகளை பதிவு செய்திருக்கின்றார்கள். கம்பஹா மாவட்டம், நுவரெலியா போன்ற இரண்டு மாவட்டங்களிலும் 80 வீதமான வாக்குகள் தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்திருக்கின்ற நிலையில் களுத்துறை மாவட்டத்திலே 75 வீதமான வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. காலி மாவட்டத்திலே 74 வீதமான வாக்குகள், மாத்தறை மாவட்டத்திலே 76 வீதமான வாக்குகள், ஹம்பந்தோட்டை 78 வீதம், மன்னாரிலே 72 வீதமான வாக்குகள், பதுளையிலே 73 வீதமான வாக்குகள், ரத்தினபுரியிலே 75 வீதமான வாக்குகள், கேகாலை மாவட்டத்திலே 75 வீதமான வாக்குகள், அம்பாறை மாவட்டத்திலே 70 வீதமான வாக்குகள் என பல வாக்குகள் வழங்கப்பட்டிருந்தன. அந்த தொகுப்பை தான் நீங்கள் இதிலே பார்க்கின்றீர்கள். குறிப்பாக கம்பஹா மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் தான் அதிகப்படியான வாக்குகள் பதிவாக இருக்கின்றன. அது 80 வீதமாக பதிவாக இருந்தது. அம்பாறையை பொறுத்தவரைக்கும் 70 வீதமான வாக்குகள், கிளிநொச்சியை பொறுத்தவரைக்கும் 68 வீதமான வாக்குகள், புத்தளம் மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் 75 வீதமான வாக்குகள், களுத்துறையிலே 75 வீதம், காலியிலே 74 வீதம், வவுனியாவிலே 72 வீதம், அதே போன்று மன்னாரிலே 72 வீதம், பதுளையிலே 73 வீதம், ஹம்பந்தோட்டையிலே 78 வீதம், கேகாலையிலே 75 வீதம், அனுராதபுரத்திலே 75 வீதம், மட்டக்களப்பு 69 வீதம், அதே நேரம் குருநாகல் மாவட்டத்திலே 75 வீதம், முல்லைத்தீவு மாவட்டத்திலே 68 வீதம், கண்டியிலே 78 வீதம், அம்பாறை 70 வீதம், திருகோணமலையிலே 76 வீதம், மாத்தளையிலே 74 வீதம், அதே நேரத்திலே யாழ்ப்பாணத்திலே 69 வீதமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்ததாக சில தரவுகள் கூறுகின்றன. எவ்வாறாக இருந்தாலும் இந்த அத்தனை தகவல்களையும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த முறை 75 தொடக்கம் 77 வீதமான வாக்குகள் தான் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்த விடயம், 1,71,00,000 பேர் இந்த முறை தேர்தலிலே வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தார்கள். அதிலே 1,40,00,000 பேர் வரைக்கும் இந்த முறை தேர்தலிலே வாக்களிப்பார்கள் என்று எதிர்பார்த்திருந்தாலும் கூட அது மிகப்பெரிய குறையாக இப்பொழுது அமைந்திருக்கிறது. ஏன்னா 38 வேட்பாளர்கள் இருக்கின்றார்கள். நாட்டினுடைய நிலைமை ஒரு பக்கம் அவ்வாறு இருக்கிறது. நாங்கள் அது தொடர்பான தகவல்களையும் உங்களுக்கு தருவதற்காக இருக்கின்றோம். அதற்கு முன்னர் நாங்கள் 2005ஆம் ஆண்டு தொடக்கம் இந்த தேர்தலிலே எவ்வாறு மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள், எந்தெந்த வேட்பாளர்கள் எவ்வாறு வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள் என்ற தகவல்களை உங்களுக்கு வழங்குவதற்காக நாங்கள் காத்திருக்கின்றோம். குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவினுடைய யுகத்திலிருந்து ஆரம்பித்த அந்த வாக்கெண்ணும் நடவடிக்கைகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது 2005ஆம் ஆண்டு தேர்தலிலே மஹிந்த ராஜபக்ஷ ரணில் விக்ரமசிங்கவுக்கு இடையிலான கடுமையான போட்டி நிலவியது. அதிலே மஹிந்த ராஜபக்ஷ 50.29 வீதத்தை பெற்றிருந்தார். அது வாக்குகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது 48,87,152 வாக்குகள் அவர் பெற்றிருந்தார். அதே நேரம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு 48.43 வீத வாக்குகள் கிடைத்திருந்தன. அதிலே 47,06,366 வாக்குகளை அவர் பெற்றிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. 2010ஆம் ஆண்டு தேர்தல் என்பது யுத்தத்துக்கு பின்னர் நடைபெற்ற மிகப்பெரிய தேர்தல். யுத்தத்துக்கு பின்னர் யுத்தத்தை வென்றோம் என்ற கோஷம் எல்லாம் எழுப்பப்பட்டு வந்த தேர்தல். அந்த தேர்தலிலே மஹிந்த ராஜபக்ஷ 57.88 வீதத்தை பெற்றிருந்தார். அதிலே 60,15,934 வாக்குகளை மஹிந்த ராஜபக்ஷ பெற்றிருந்தார். அவருக்கு எதிராக போட்டியிட்ட சரத் பொன்சேகா ஃபீல்ட் மார்ஷல் 40.15 வீதத்தை தான் பெற்றிருந்தார். அது 41,73,185 வாக்குகளாக பதிவாகி இருந்தன. இந்த தேர்தலை நாங்கள் பார்க்கின்ற பொழுது குறிப்பாக சிறுபான்மை கட்சிகளினுடைய பல கட்சிகள் சரத் பொன்சேகாவின் பக்கம் நின்றிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. பொதுவாக வடக்கு கிழக்கினுடைய பல வாக்குகளை சரத் பொன்சேகா பெற்றிருந்தாலும் கூட மஹிந்த ராஜபக்ஷவிடம் அவரால் செல்ல தோல்வியை தழுவத்தான் அவரால் முடிந்திருந்தது. 2015ஆம் ஆண்டு தேர்தல் என்பது வெறும் 3 வாரங்களிலே மைத்ரிபால சிறிசேன என்ற ஒரு பொது வேட்பாளர் வெளியிலே வருவார் என்பதை மக்கள் கனவில் கூட நினைத்திருக்கவில்லை. அந்த நிலையில் தான் மைத்ரிபால சிறிசேன வெளியிலே வந்திருந்தார். நல்ல ஆட்சி அரசாங்கம் என்று வருகை தந்தவர்கள் நல்ல ஆட்சி நடந்ததா என்ற மிகப்பெரிய கேள்வியை ஏற்படுத்திவிட்டு அந்த ஆட்சியை நிறைவு செய்திருந்தார்கள். எனவே 2015ஆம் ஆண்டை நாங்கள் பார்க்கின்ற பொழுது 51.28 வீதத்தை மைத்ரிபால சிறிசேன பெற்றிருந்தார். குறிப்பாக 62,17,162 வாக்குகளை அவர் பெற்றிருந்த நிலையில் அவருக்கு எதிராக போட்டியிட்ட மஹிந்த ராஜபக்ஷ 2005ஆம் ஆண்டு 2010ஆம் ஆண்டு முன்னிலையிலே இருந்தவர் 2015ஆம் ஆண்டு பின்னிலையை பெற்றிருந்தார். மஹிந்த ராஜபக்ஷவினுடைய மொத்த வாக்குகள் 57,68,090 வாக்குகளாக அவர் பெற்றிருந்தார். அது 47.58 வீதமாக பதிவாகி இருந்தது. 2019ஆம் ஆண்டு தேர்தலுக்கு நாங்கள் வருகின்ற பொழுது கோட்டாபய ராஜபக்ஷ சஜித் பிரேமதாசவுக்கு இடையிலான போட்டி. இந்த தேர்தலை பொறுத்தவரைக்கும் இனவாதத்தை வைத்து அரசியல் செய்து ஒரு நாட்டினுடைய ஆட்சியை கைப்பற்ற முடியும் என்பதற்கு உதாரணமாக அமைந்த ஒரு தேர்தல் தான் இந்த தேர்தலாக இருந்தது. குறிப்பாக சஜித் பிரேமதாசவினுடைய 55,64,239 வாக்குகள் என்பது வடக்கு கிழக்கு மலையகம் இந்த அத்தனை மாவட்டங்களிலும் முழுமையான வாக்குகளை அவர் பெற்றிருந்தாலும் கூட, குறிப்பாக வடக்கினுடைய சகல மாவட்டங்கள், கிழக்கினுடைய சகல மாவட்டங்கள், வன்னியினுடைய மாவட்டங்கள், அதே நேரத்திலே மாத்தளை, கண்டி, நுவரெலியா, பதுளை போன்ற மாவட்டங்களிலே சஜித் பிரேமதாச வாக்குகளை பெற்றிருந்தார். அதன் அடிப்படையிலே 55,64,239 வாக்குகளை அவர் பெற்றார். ஆனால் கோட்டாபய ராஜபக்ஷ ஏனைய சகல மாவட்டங்களிலும் முன்னிலை பெற்ற நிலையிலே 52.25 வீதத்தை பெற்று வரலாற்றிலேயே அதிக வாக்குகளை பெற்ற ஒருவராக 69,24,255 வாக்குகளை பெற்றவராக கோட்டாபய ராஜபக்ஷ பதவியேற்றார். ஆனால் 2 வருடங்களில் என்ன நடந்தது என்பதை மீட்டி மீட்டி பேசி நாங்கள் அதற்கு நேரத்தை கொடுக்க வேண்டிய தேவையில்லை என்று நினைக்கின்றேன்.
எவ்வாறாயினும் இந்த அத்தனை தேர்தல் முகவர்களை பார்க்கின்ற பொழுது, இந்த அத்தனை தேர்தல் நடவடிக்கைகளையும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக இந்த 2024ஆம் ஆண்டுக்கான தேர்தல் என்பது யாரும் எதிர்பார்க்காத விதத்திலே மும்முனை போட்டியாக மாறி இருக்கிறது என்றுதான் கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த முறை தேர்தலிலே இருக்கின்ற வேட்பாளர்கள் விவகாரங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது 38 வேட்பாளர்கள் இருக்கின்றார்கள். குறிப்பாக வடக்கிலே ஒரு பொது வேட்பாளராக தமிழ் வேட்பாளர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அவர்களின் வரிசைக்கு நாங்கள் செல்வதற்கு முன்னர் குறிப்பாக இந்த தேர்தல் நடவடிக்கைகளிலே விருப்பு வாக்குகளை வழங்கக்கூடிய அவகாசம் என்பது இலங்கை மக்களுக்கு கிடைத்திருக்கவில்லை. ஒரு ஜனாதிபதி தேர்தலிலே இருமுனை போட்டிகள் தான் இதுகால வரைக்கும் நடைபெற்று வந்த நிலையிலே இந்த முறைதான் அந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த முறை தேர்தல் வாக்கெண்ணும் பணிகளும் அவ்வளவு இலகுவாக நிறைவு பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது குறைவு. ஏன்னா 75 அல்லது 76 வீதமான வாக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்தால், 76 வீதமான மக்கள் தான் வாக்குகளை வழங்கி இருந்தால் அது 1,25,00,000 தொடக்கம் 1,30,00,000 வரைக்கும் தான் வரக்கூடிய சாத்தியப்பாடுகள் இருக்கின்றன. எனவே ஒருவேளை இரண்டாவது வாக்கை எண்ண வேண்டிய நிலை வரலாம் என்ற கோணத்திலே பேசப்பட்டு வருகிறது. ஏன்னா 50.1 வீதம், அதாவது 50 வீதத்துக்கு அதிகமான ஒரு வாக்கை பெற்றால்தான் அவர் ஜனாதிபதியாக முடியும். அதற்கு குறைவாக வாக்குகளை பெறுகின்ற பொழுது இரண்டாவது வாக்கை எண்ணக்கூடிய சாத்தியப்பாடுகள் இருப்பதாக ஏற்கனவே தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கின்ற நிலையில் ஜனாதிபதி வேட்பாளர்களாக களமிறங்கி இருக்கின்றவர்களினுடைய விவகாரங்களை நாங்கள் பார்க்க வேண்டி இருக்கிறது. எதிர்வருகின்ற குறிப்பாக இந்த ஜனாதிபதி வேட்பாளர்கள் 38 பேரினுடைய வரிசையிலே முன்னிலையிலே இருக்கக்கூடியவர்கள் இவர்கள்தான். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயேட்சை வேட்பாளராக இருக்கிறார். சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சியினுடைய தலைவர், ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளராக இருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்தவரைக்கும் கடந்த தேர்தலிலே 3% என்று சொல்லப்பட்டவர் இந்த தேர்தலிலே மிகப்பெரிய அலைகளை உருவாக்கி தனக்கென்று ஒரு மிகப்பெரிய படையை அவர் பிடித்து வைத்திருக்கிறார். எனவே அவருடைய வெற்றி என்பது நிச்சயம் மேலோட்டமாக இருக்கும். இவருக்கும் சஜித் பிரேமதாசவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலான போட்டி என்பது மிகப்பெரிய அளவிலே நிலவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன என்றுதான் கூறப்படுகிறது. நாமல் ராஜபக்சவை பொறுத்தவரைக்கும் இவர் ஜனாதிபதி ஆவதற்காக ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியாரா அல்லது பொதுஜன பெரமுன கட்சியை பாதுகாக்க வேண்டுமா என்பதற்காக களமிறங்கினாரா என்பது மக்கள் அறிந்த விடயம். விஜயதாச ராஜபக்சவுக்கு அன்று தொட்டு இன்று வரை ஜனாதிபதி கனவு என்பது கனவாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இம்முறையும் தேர்தலிலே குதித்திருக்கிறார். ஆனால் திலித் ஜெயவீரவை பொறுத்தவரையில் நாங்கள் ஏற்கனவே பார்த்த 2005ஆம் ஆண்டு தொடக்கம் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்சவுக்கு பின்னால் உருவான அத்தனை அலைகளுக்கும் காரணமாக இருந்தவர் திலித் ஜெயவீர என்று கூறப்படுகிறது. குறிப்பாக கோட்டாபய ராஜபக்சவினுடைய அரசாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சவினுடைய அரசாங்கங்களாக இருக்கலாம், அந்த அரசாங்கத்தினுடைய சகல விடயங்களையும் பார்க்கக்கூடிய அந்த அரசை உருவாக்குவதற்காக வேண்டி நாங்கள் எப்படி கூட்டங்களை நடத்த வேண்டும், எப்படியாக மார்க்கெட்டிங் செய்ய வேண்டும், எந்தெந்த வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்கின்ற அளவுக்கு அதற்கு பின்னால் இருந்து செயற்பட்டவர் இப்பொழுது என்னை அனைவரையும் நாங்கள் வெறுத்து விட்டோம், எனக்கு பிடிக்கவில்லை, நான் ஜனாதிபதியாக வேண்டும் என்று குதித்திருக்கிறார். சரத் பொன்சேகா ஃபீல்ட் மார்ஷல், இவருக்கும் கனவு கனவாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அவருக்கும் வாய்ப்பு இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை என்பதை மக்களே காட்டிவிட்டார்கள். அவர்களுடைய கூட்டங்களை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு யுத்தத்தை நிறைவு செய்த இந்த நாட்டினுடைய ஒரு படை தளபதியாக இருக்கிறார். அந்த யுத்தத்தை நிறைவு செய்த படை தளபதியாகவே அவர் இருந்திருந்தால் இன்று வரைக்கும் அவருக்கான கௌரவம் என்பது ஒரு துளி அளவு கூட குறைந்திருக்காது என்பதுதான் மக்களினுடைய நிலைப்பாடு. போராட்டம் மிகப்பெரிய அளவிலே வெடித்திருந்தது. கோட்டாபய ராஜபக்ஷ வீடு சென்றார். ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தில் மூலம் ஜனாதிபதியானார். அதற்கு பின்னால் இருந்த நுவான் போபகே அரகல கருவா அல்லது போராட்டக்காரர்கள் சார்பாக தானும் ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கிறேன் என்று அறிவித்திருக்கிறார். இவர்கள்தான் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே முன்னிலையிலே இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு பின்னால் ஜனக ரத்நாயக்க, சீலரத்ன தேரர், அதே போன்று வடக்கிலே இருக்கக்கூடிய வேட்பாளர் அரியநேந்திரன், இவர்கள் போன்ற பலர் இருக்கின்றார்கள். பல வாக்குறுதிகளை சொன்னார்கள், நாங்கள் இதை செய்வோம் அதை செய்வோம் என்றார்கள். ஆனால் இந்த மூன்று பேரையும் தாண்டி வேறு யாருக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்பது யதார்த்தமான விடயம். அதை நீங்களே அறிந்து வைத்திருப்பீர்கள். எனவே இன்னும் சொற்ப வேளையிலே நாங்கள் தபால் மூல வாக்களிப்பு தொடர்பான தகவல்களை நாங்கள் தருவதற்காக காத்திருக்கின்றோம். தபால் மூல வாக்களிப்புகள், தபால் மூல வாக்குகளை எண்ணுகின்ற நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டன. தேர்தல்கள் ஆணைக்குழு அது தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் அறிவிக்க காத்திருக்கிறது. அதே நேரம் dailyceylon.lk எங்களுடைய வெப்சைட்ல நீங்க தெளிவா அந்த தகவல்களை பார்க்க முடியும். டெய்லி சிலோன் எங்களுடைய ஃபேஸ்புக் பக்கம், Daily Ceylon Tamil அப்படிங்கிற எங்களுடைய யூடியூப் பக்கத்திலையும் இது தொடர்பான தகவல்களை தருவதற்காக காத்திருக்கிறோம். என்றும் போன்று எங்களோடு இருந்த மக்கள் இன்றும் எங்களோடு இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்காக உடனுக்குடன் தகவல்களை தருவதற்காக வேண்டி எங்களுடைய டெய்லி சிலோன் டிஜிட்டல் டீம் தயாராக இருக்கிறது. அதே நேரம் எதிர்வருகின்ற 23ஆம் திகதி விடுமுறை தினமாக அரசாங்கம் அறிவித்திருக்கின்ற நிலையில்தான் இந்த தேர்தல் நடவடிக்கைகளினுடைய வாக்கெண்ணும் நடவடிக்கைகளினுடைய இறுதி முடிவுகளை பல ஊடகங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றன. எனவே டெய்லி சிலோன் நாங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் தருவதற்கு காத்திருக்கின்றோம். தொடர்ந்தும் டெய்லி சிலோனோடு நீங்கள் இணைந்திருங்கள்.